Hello friends, welcome to Vishali Veetu Samayal. இன்றைக்கி என்னோடய சமையலில் நம்ம பார்க்க போகிற டிஷ் ரொம்பவே சிம்பிளாக 15லேருந்து ஒரு 20 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம செய்யறது தான் ஆம்பூர் சிக்கன் பிரியாணி. வீட்டிலையே இது ரொம்ப எப்படி சிம்பிளாக செய்ய போகிறோங்கிறது தான் நம்ம இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், கொத்தமல்லி, புதினா, தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு ஹாஃப் கப் எடுத்திருக்கேன். சிக்கன் வாஷ் பண்ணியிருக்கேன். ஸ்பைசஸ், தயிர் 1 கப் தயிர் எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதுதான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இதை வச்சு நம்ம எப்படி செய்கிறங்கிற பார்க்கலாம். குக்கர் எடுத்துக்கோங்க. ஹாஃப் டம்ளருக்கு மேலே நீங்கள் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நீங்கள் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு பிரியாணி நல்லா டேஸ்டியாக கொடுக்கும். நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே இதில் சேர்த்து அதோடைய கலர் மாறுற அளவுக்கு நம்ம இதை வறுத்து எடுத்துடலாம். ஆனியனு 3 ஆனியன் நான் எடுத்திருக்கேன். நல்லா ஸ்லைஸாக இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ இதையுமே இதில் நல்லா சேர்த்து அதோடைய கலர் மாறுற அளவுக்கு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் இதை கண்டிப்பாக நம்ம குக் பண்ணணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணி எடுங்க. ஆனியன் கலர் மாறினா தான் உங்களுக்கு பிரியாணியோட டேஸ்ட்டு கண்டிப்பாக எடுத்து கொடுக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் எதையுமே ஆட் பண்ணக்கூடாது. இப்படி இந்த கலரில் ப்ரௌன் கலரில் உங்களுக்கு வரணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி புதினாவை இதில் சேர்க்கலாம். அதையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதோடைய கலர் லைட்டாக மாறணும். இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஹாஃப் கப் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பிரியாணியில் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃப்ளேவரு, டேஸ்ட் எல்லாமே எடுத்து கொடுக்கும். அதேமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகா அதோடைய சீட்ஸ் எல்லாத்தையுமே நான் எடுத்துட்டு கலருக்காக நான் நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்திருக்கேன். ஸோ இப்போ காரத்துக்காக நான் 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் கண்டிப்பாக அதில் சேர்க்காதீங்க. ஸோ கண்டிப்பாக மஞ்சத்தூள் சேர்க்கக்கூடாது, இல்லாட்டி உங்களுக்கு கலர் மாறிடும். ஆம்பூர் ஸ்டைல் பிரியாணி கலர் உங்களுக்கு கொடுக்காது. ஸோ கலருக்காக நான் அந்த மாதிரி காஞ்ச மிளகாயை நல்லா அரைச்சி இதில் சேர்த்துருக்கேன். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க எல்லாத்தோடையும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் உப்பு இதில் நான் சேர்த்துருக்கேன்.
நல்லா சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் நான் 1 கப்பு தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் கூடயே நம்ம மஞ்சத்தூள் போட்டு சிக்கனை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதையுமே இது கூட சேர்த்துடலாம். இப்போ இது ரெண்டுத்தையுமே நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ இதோட கலர் வந்து உங்களுக்கு மாறும். நல்லா இந்த மாதிரி எல்லாத்தோடையும் நல்லா கலந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி இல்லை 2 தக்காளி எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி தயிர் ஆட் பண்ணியிருக்கனால ஒரு 2 தக்காளி எடுத்துட்டால் போதும். ஸோ அதை இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதே தக்காளியும் சேர்த்து நல்லா எல்லாத்தோடையும் கலந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளி நல்லா குக் ஆகணும் உங்களுக்கு. பாருங்கள், தக்காளியை சிக்கனோடு சேர்ந்து நல்லா நம்ம கலந்து விட்டுட்டோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் கரம் மசாலா ஆட் பண்ணுறேன். 2 ஸ்பூன் கரம் மசாலா அதில் நான் சேர்த்துருக்கேன். ஸோ வேறு எந்த மசாலாவும் நம்ம இதில் அதிகமாக போடலை. மிளகாத்தூளும் கரம் மசாலா மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இது மாதிரி கொதிக்கணும் உங்களுக்கு. இப்போது நம்ம மூடி வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா தக்காளி அது நல்லா வெந்து அது நல்லா கரைஞ்சி வந்துடும். பாருங்கள், தக்காளி நல்லாவே உங்களுக்கு குக் ஆகிடுச்சு. ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி மூடி வச்சு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சிக்கனோடு சேர்த்து தக்காளியுமே நல்லா கரைஞ்சிரும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கோம். நான் 3 கப்பு ரைஸ் எடுத்திருக்கேன். 3 கப்பு ரைஸுக்கு 5 கப் தண்ணி இதில் நான் சேர்க்க போகிறேன். ஒரு 1 ஹவர் ரைஸ் வந்து ஊற வச்சுடுங்க. கரெக்டாக நீங்கள் செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ரைஸ் ஊற வச்சிங்கனாலே போதும் தான். பாருங்கள், ரைஸு சேர்த்தாச்சு. இப்போது நம்ம தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம தேவையான அளவு இப்போ தண்ணி சேர்த்துட்டோம். இதை இப்போ நல்லா கலந்து விடலாம் எல்லாத்துலேயும் சேர்த்து. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நல்லா கொதித்து வர டைமில் கடைசியாக கொஞ்சமாக புதினா மட்டும் கட் பண்ணி இந்த மாதிரி நல்லா எல்லா சைடும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போது குக்கரில் விசில் வச்சு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 விசில் வச்சு நம்ம இறக்கிட்டோன்னா நம்மளுடைய சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடும். பாருங்கள், நான் 3 விசில் வச்சு இறக்கியாச்சு. ஸோ உங்களுக்கு இது குழையவே இல்லை, நல்லா உதிரியாக இருக்கும். உங்களுக்கு இப்போ ஸ்மெல்லே வந்து நல்லா ஆம்பூர் ஸ்டைல் பிரியாணி ஸ்மெல் நல்லா வருது. ஸோ மஞ்சத்தூள் போடாததுனால உங்களுக்கு அந்த கலர் காட்டுது. நம்மளுடைய சூப்பரான ஆம்பூர் ஸ்டைல் சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுதான் ஒரு 15லேருந்து 20 மினிட்ஸில் நம்ம பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you, tata, bye.